வணக்கம் என் தமிழ் உறவுகளே. புற்றுநோய் போன்ற தீராத நோய்களுக்கு நிவாரணம் கிடைக்கவும், குழந்தை பாக்கியம், திருமண தடை நீங்கவும் வழிபடக்கூடிய திருமூலநாதர் கோவில் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் சென்னை திருச்சி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து சுமார் பதினோரு கிலோமீட்டர் தூரத்துல பேரங்கியூர் என்ற ஊர்ல தான் இந்த கோவில் இருக்கு. தென்பெண்ணை ஆற்றின் தென் பகுதியில இந்த கோவில் இருக்கு. கோவிலுக்கு போறதுக்கான சரியான வழியை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க பார்த்து பயன்படுத்திக்கோங்க. பெரிய வயிற்றுடன் தன் மகள் மகனுடன் ஜேஷ்டா தேவியின் சிற்பமும் இத்தலத்தில் உள்ளது. ஜேஷ்டா தேவி, துர்க்கை, சாமுண்டி, வராகி போன்ற தெய்வங்களின் சிற்பங்கள் இங்கு வரிசையாக கொடுத்திருக்காங்க. சப்த மாதாக்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர் சாமுண்டி. சாமுண்டி இத்தலத்தில் பிரேத குண்டலம், கபால மாலையும் அணிந்திருக்கிறார். அவளது கீழ் வலது கையில் திரிசூலத்தை பிடித்தவாறும் சுகாசன தோரணையில் அமர்ந்து இடது பக்கம் சாய்ந்தவாறும் இத்தலத்தில் அருள் பாலித்து வருகின்றார். பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட கோவில். பல்லவர்களால் கட்டப்பட்டிருந்தாலும் பல்லவர்களுக்கு பின்பு சோழர்கள் புனரமைச்சிருக்காங்க. அதற்கு சான்றாக பல கல்வெட்டுகளும் இத்தலத்தில் உள்ளது. பிரகாரத்தில் தனி நந்தியுடன் இங்கு பிரதோஷ லிங்கம் உள்ளது. நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். கோவில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. ராஜகோபுரம், கொடிமரம் எதுவுமே இல்லாமல் பலிபீடம் மட்டும்தான் இருக்கும். கோவில் சிறிய அளவில் இருந்தாலும் கருங்கற்களை கொண்டு ரொம்பவே அழகா கட்டியிருக்காங்க. கோஷ்டத்தில் தெற்கே விநாயகர் இருக்காரு. நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த கோவிலில் பல கல்வெட்டுகளையும் நம்மளால பார்க்க முடியுது. முதலாம் பராந்தக சோழன் காலத்திய கல்வெட்டுகளும் இத்தலத்துல இருக்கு. அந்த கல்வெட்டில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஊரின் மூலப்பெயர் பெரங்கூர் என்றும் தெய்வத்தின் வரலாற்று பெயர் திருமூலஸ்தானமுடைய மகாதேவர் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஆதித்த கரிகாலன், முதலாம் ராஜராஜ சோழன், உத்தம சோழன், ராஜேந்திர சோழன், முதலாம் ராஜாதிராஜன், முதலாம் குலோத்துங்க சோழன் ஆகியோரது கல்வெட்டுகளும் இத்தலத்தில் உள்ளது.
கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி மற்ற கோவில்களில் இருப்பதை விட இங்கு சற்று வித்தியாசமாக உள்ளார். இடது காலை வலது காலில் வைத்து சுகாசனத்தில் அமர்ந்திருக்கிறார். பத்ர குண்டலத்தையும் அணிந்துள்ளார். கல்லால் மரம், சனகத முனிவர்கள் இல்லாமலும் இத்தலத்தில் உள்ளார். கோவிலின் கர்ப்ப கிரகத்தில் சோழர் காலத்திய அளவுகோல் ஒன்று பொறிக்கப்பட்டுள்ளது. பதினோரு அடி நீளமும் நில அளவை குறிக்கும் விதத்திலும் அளவுகோல் உள்ளது. ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஐயனார் சிற்பமும் இத்தலத்தில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள கல்வெட்டுகளில் இந்த கிராமம் ஒரு காலத்தில் பிரம்மதேயம் என்றும் அழைக்கப்பட்டு வந்திருக்கு. அதாவது பிராமணர்களுக்கு காணிக்கையாக இந்த கோவிலை வழங்கியதும் இங்குள்ள கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டிருக்கு. கோஷ்டத்தில் மேற்கு பகுதியில் மகாவிஷ்ணு நின்ற கோலத்தில் இருக்கிறார். மேல் கைகள் சங்கு மற்றும் சக்கரத்தை ஏந்தியவாறும் கீழ் வலது கை அபய ஹஸ்தத்துடனும் இத்தலத்தில் உள்ளார். கோவில் முழுவதும் பல கல்வெட்டுகளை நம்மளால பார்க்க முடியுது. இத்தலத்தில் மூலவரின் பெயர் ஸ்ரீ திருமூலநாதர் என்றும் தாயாரின் பெயர் ஸ்ரீ அபிராமி என்றும் அழைக்கப்பட்டு வருகிறது. கோஷ்டத்தின் வடக்கு பகுதியில் துர்கா தேவியும் இத்தலத்தில் உள்ளார். துர்கையும் மற்ற கோவில்களில் இருப்பதை விட இந்த கோவிலில் சற்று வித்தியாசமான கோலத்தில் உள்ளார். மற்ற கோவில்களில் மகிஷனின் தலையில் இருப்பார். ஆனால் இந்த தலத்தில் தாமரை பீடத்தின் மீது நிற்கின்றார். மேல் கைகள் சங்கும் சக்கரத்தையும் வைத்திருக்கிறார். கீழ் வலது கை அபய ஹஸ்தத்திலும் இடது கை ஊறு ஹஸ்தத்திலும் உள்ளது. மற்ற கோவில்களை விட இத்தலத்தில் எல்லாமே வித்தியாசமாக தான் இருக்கு. இங்கு சண்டிகேஸ்வரருக்கு பதிலாக அவரது இடத்தில் லகுலீசர் உள்ளார். லகுலீசர் அமர்ந்த நிலையில் இருக்கிறார். அவர் ஒரு பாம்புடன் ஒரு தண்டமும் பிடித்துள்ளார். ஆயிரம் ஆண்டுகள் மிக பழமை வாய்ந்த கோவில். ஒரு கால பூஜைகள் மட்டுமே இந்த கோவில்ல நடக்குது. ஆனால் பிரதோஷம், மகா சிவராத்திரி, சங்கடகர சதுர்த்தி, கார்த்திகை, பௌர்ணமி போன்ற நாட்களில் சிறப்பு பூஜைகள் உண்டு. இங்கு நந்தி தேவரை தரிசனம் பண்ணிட்டு இத்தலத்தின் மூலவர் திருமூலநாதர் இங்கு காட்சி தருகின்றார். நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். ஆயிரம் ஆண்டுகள் மிக பழமை வாய்ந்த கோவில். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களும் திருமண தடை நீங்கவும் குழந்தை பாக்கியம் உண்டாகவும் இந்த தலத்திற்கு வந்து வழிபடலாம். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.